துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு பாக்கிய குருவோடும் ரோக சனியோடும் தொடங்க போற 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாங்க. குரு, சனி, ராகு மற்றும் கேதுவுடைய நிலையை வச்சு நம்ம 2026க்கான பலன்களை சொல்லிட்டு வர்றோம். ஏன்னா இந்த 4 கிரகங்களும் தான் வருட கிரகங்கள். துலாம் ராசிக்கு ஒவ்வொரு கிரகத்துடைய நிலையா பார்க்கலாங்க. முதல்ல சனியுடைய நிலைமை எடுத்துக்கிட்டா, சனி துலாம் ராசிக்கு 6ஆம் வீடான மீன ராசியில இருக்காருங்க. 2026 முழுவதும் சனி மீன ராசியில தான் இருப்பாரு. ஏன்னா 2026ல சனி பெயர்ச்சி கிடையாது. 6ஆம் இட சனியை ரோக சனின்னு சொல்லுவோம். இது சனிக்கு சாதகமான இடம்தான். இருந்தாலும் துலாம் ராசிக்கு பாசிட்டிவான விஷயங்களுக்கு ஈக்குவலா சில நெகட்டிவான விஷயங்களையும் சனி 6ஆம் வீட்டில் கொடுப்பாருங்க. பாசிட்டிவ்ஸை முதல்ல பார்த்துடலாம். 2026ல துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை இடத்துல அல்லது தொழில் வகையில் உள்ள போட்டியாளர்கள், எதிரியாளர்களை வெல்வீர்கள். பொறுப்புணர்வு அதிகரிக்கும். வேலைகளை நேரத்துக்கு முடிச்சு அதை ப்ரொஜெக்டும் பண்ணுவீங்க. அதனால உங்க சக போட்டியாளர்கள் உங்க பர்ஃபார்மன்ஸை பார்த்து ஆடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்க செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய வருஷம் 2026. செல்ஃப் டிசிப்ளின் அதிகரிக்கும் காலகட்டங்க. ஆனா ஒரு விஷயத்தை தவிர, அது என்னன்னா சாப்பாடு தாங்க. சாப்பாட்டு விஷயத்துல டயட் இருக்கிறவங்கெல்லாம் ட்ரை பண்ணவே வேண்டாம். பண்ணினாலும் அது வேஸ்ட்டு தான். 6ல சனி இருக்கும்போது junk foods and processed foods இதை அதிகமாக சாப்பிட தோணும். எண்ணெய் பலகாரங்கள் போன்ற தாமச குணம் கொண்ட உணவுகள் இதை விரும்பி சாப்பிடுவீங்க. ஆனா உணவு தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல செல்ஃப் டிசிப்ளின், அதாவது சுய கட்டுப்பாடு அதிகரிக்கும். 2026ல உங்க வேலை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குங்க. நீங்க பெரிய தவறே செஞ்சிருந்தாலும், உங்களை வேலையில இருந்து தூக்கலான்ங்கிற அளவுக்கே தவறு செய்தாலும் கூட 6ஆம் இட சனியால மன்னித்து விடப்படுவீர்கள். இது உங்களுக்கே ஆச்சரியமூட்டலாங்க. ஆனா இதுதான் நிதர்சனம். 6ஆம் இட சனி கொடுக்கக்கூடிய ஜாப் செக்யூரிட்டி தான் இது. சேவை சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு சுலபமான முன்னேற்றம், லாபம் உண்டுங்க. மற்ற உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு முட்டி முன்னேறி தான் பலன் எடுக்கணும். 6ஆம் இட சனி உங்களை அதிக வேலை செய்ய வச்சு அதனால தூக்கத்தை கெடுப்பாரு. ஆனா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா தெரியாத அளவு வேலையில மூழ்கி போவீங்க. நெகட்டிவான எஃபெக்ட் பார்த்தோம்னா முதுகு வலி. சிலருக்கு மீன சனியால தீராத முதுகு வலி, tail bone pain, spinal cord பிரச்சனைகள், ஹெர்னியேட்டட் டிஸ்க் ப்ராப்ளம் இது மாதிரியான விஷயங்கள் தலை தூக்கும். இன்னும் சிலருக்கு அல்சர் பிரச்சனைகள் வரலாம். ஆஸ்துமா, பிராங்கிட்டிஸ் போன்ற மூச்சுக்குழாய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. சனியுடைய பார்வை 3ஆம் வீட்டுக்கு விழறதால எதிர்ப்பு சக்தி ஜூன் மாதம் வரை கொஞ்சம் குறையலாம். என்ன சாப்பிட்டாலும் ஹைஜீனிக்கானதாவே சாப்பிட பாருங்க. பலருக்கு ஆறாம் இட சனியால தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்படலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக கணவன் மனைவியை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே தூரம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது சொத்து சார்ந்த விஷயங்களில் கடன் தொல்லைகள் அதிகரிக்குங்க. சொத்து, வீடு, வாகனம் இது சார்ந்த வழக்குகள்ல சிக்கலாம். முக்கியமாக சனி துலாம் ராசிக்கு 4ஆம் அதிபதியாகி 6ஆம் வீட்டுல மறையறதால சிலருக்கு வாகனம் சார்ந்த விபத்துகளையும் அது மூலமா வழக்குகளையும் சந்திக்க நேரலாம். இன்னும் சிலருக்கு வாகனம் அதிகம் இயக்குவதால் முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். சிலர் வாகனம் வாங்குவதில் தன்னுடைய சக்திக்கு மீறி பெரும் கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடும். வீடு மற்றும் வாகன விஷயத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவைங்க. துலாம் ராசிக்கு சனி 4, 5 குடைய ராஜ யோகாதிபதிங்க. ஆனா அவர் 6ஆம் வீட்டுல மறையிறது அவ்வளவு நல்லதில்லைங்க. ஏன்னா பாசிட்டிவை விட நெகட்டிவ் தான் அதிகமா இருக்கும். பொதுவா ரோக சனி நல்லவர் தான். ஆனா துலாம் ராசிக்கு 6ஆம் இட சனி அவ்வளவு நல்லது செய்யறது இல்லைங்க. அடுத்து குருவுடைய நிலை பார்க்கலாம். 2026 ஜனவரி மாதம் தொடங்கி ஜூன் 2ஆம் தேதி வரை குரு பகவான் துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானமான மிதுன ராசியில இருக்க போறாரு. இது துலாம் ராசியினருக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கும் 5ஆம் வீட்டுக்கும் குரு பார்வை விழறதால உங்களை சுத்தி பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய மனம் சலனமில்லாம நிம்மதியா இருக்கும். சுற்றுலாக்கள் அதிகம் செல்வீர்கள். உங்க திறமை வெளிப்படும். இவ்வளவு நாளா பயந்துட்டு இருந்த விஷயத்த இப்ப தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கையை குரு தருவாரு. ஜூன் 2 வரை ஆரோக்கியம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். சொந்த பந்தங்களின் ஆதரவும் கிடைக்குங்க. 3ஆம் வீட்டுக்கு 3ஆம் அதிபதியின் பார்வையே கிடைக்கிறதால எழுத்துத்துறை, கலைத்துறை, விளையாட்டுத்துறை, சினிமா, மீடியா, டிவி, ரேடியோ இப்படி கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க, கொரியர், டெலிவரி, இ-காமர்ஸ் பிஸ்னஸ் அல்லது அது சம்பந்தமான வேலைகளில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம். வருமானமும் அதிகரிக்குங்க. படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். ஜூன் 2க்கு பிறகு குரு பெயர்ச்சியாகி கடகராசியில, அதாவது துலாம் ராசிக்கு 10ஆம் வீட்டுல உச்சமடைகிறாருங்க. இதனால வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, அரசியல் மற்றும் அரசு சார்ந்த பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பதவிகள், ஊதிய உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். எது எப்படி இருந்தாலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பண வரவு, லாபம் இதெல்லாம் அதிகரிக்குங்க. ஜூனுக்கு மேல துலாம் ராசியினர் வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குற முயற்சிகள்ல ஈடுபட்டா சனியுடைய தாக்கம், தாமதம் இதெல்லாம் இல்லாம வேலைகள் உடனடியா நடக்கும். ஏன்னா ஜூனுக்கு பிறகு 6ஆம் வீட்டு சனியை குரு பார்க்க போறாருங்க. அதனால சனி ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படுகிறார். தனஸ்தானத்திற்கும் குரு பார்வை கிடைக்கும். பண சிக்கல்கள், பண தேவை அல்லது பண பற்றாக்குறைகள் இருந்துச்சுன்னா அது இந்த காலகட்டத்துல விலகிடும். ஜூன் 2க்கு பிறகு தங்க நகைகள் வாங்கும் யோகம் உச்ச குருவால துலா ராசிக்கு உண்டுங்க. அடுத்து ராகு கேதுக்களோட நிலைமையை பார்த்தோம்னா 2026 தொடக்கத்துல இருந்து டிசம்பர் 5, 2026 வரை ராகு துலாம் ராசிக்கு 5ஆம் வீடான கும்ப ராசியிலும் கேது துலாம் ராசிக்கு 11ஆம் வீடான சிம்ம ராசியிலையும் இருக்க போறாங்க. ராகுவால துலாம் ராசியினர் சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதுல முக்கியமா காதலித்து கொண்டிருக்கும் துலா ராசியினருக்கு ஜூன் மாதத்திற்கு மேல் காதலில் பிரச்சனைகள், காதலால் குடும்பத்தில் பிரச்சனைகள் போன்றவைகள் ஏற்படலாம். குழந்தைக்காக எதிர்பார்ப்பில் இருக்கும் துலாம் ராசியினருக்கு உங்க ஜாதகப்படி லக்னத்திற்கு 1, 5, 9ஆம் அதிபதி திசைகள் தவிர வேறு திசைகள் நடந்தா குழந்தை கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆராய்ச்சி சம்பந்தமான கல்வி அல்லது தொழிலில் இருக்கும் துலாம் ராசியினருக்கு எதிர்பாராத வெற்றிகள், நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். குறிப்பா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. சில துலாம் ராசியினருக்கு 2026ல் திடீர் ஆன்மீக அனுபவங்கள், ஆன்மீக யோக மார்க்கத்தில் இருப்பவர்களுடைய சந்திப்புகள் கிடைக்கலாம். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் விற்கிறது மூலமா பெரும் பணம் கிடைக்கும். இருப்பினும் அடிக்கடி வாழ்க்கை சார்ந்த குழப்பமான எண்ணங்கள் வந்து போகுங்க. ஜாதகப்படி சாதகமில்லாத தசைகள், பாதிக்கப்பட்ட சந்திரனுடைய திசை நடக்கிறவங்களுக்கு 5ஆம் இட ராகு சில சமயங்கள்ல டிப்ரெஷன் கூட கொடுக்கலாம். 11ஆம் இட கேது பொதுவா நன்மையான பலன்களை செய்வாருங்க. சித்திரை, ஆனி, ஆவணி இந்த 3 மாதங்களை தவிர மற்ற மாதங்களில் 11ஆம் இட கேதுவால லாபங்களும் வெற்றிகளும் தான் கிடைக்கும். துலாம் ராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானமாகவும் வர்றதுனால சூரியன் பலம் பெறும்போது கேதுவிடமிருந்து பாதக பலன்களையே எதிர்பார்க்க முடியும். அதுதாங்க அந்த 3 மாதங்கள். மற்ற மாதங்கள் மற்ற நிலைகள்ல கேது நல்ல வருமானத்தை துலாம் ராசிக்கு கொடுப்பாரு. சிலருக்கு இரண்டாம் வருமானம், அதாவது சைடு பிசினஸ் முதலியவற்றிற்கான வாய்ப்பு உண்டுங்க. நண்பர்களுடைய உதவியும் சகோதரர்களுடைய உதவியும் கிடைக்கும். பாதகத்தை செய்யக்கூடிய அந்த 3 மாதங்கள் கேது பங்காளி சண்டை, சட்டவிரோதமான செயல்களில் மாட்டிக்கொள்வது, அரசுக்கு அபராதம் கட்டுவது, சிறைவாசம் முதலான பலன்களையும் தீமை தரும் தசை நடக்கிறவங்களுக்கு கொடுப்பாரு. மற்றபடி கேது 11ஆம் வீட்டில் இருக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபமான ஒரு காலகட்டம் தான். துலாம் ராசி அன்பர்களே, குரு கேது உங்களுக்கு சாதகமாகவும் சனியும் ராகுவும் ஓரளவு சாதகமான நிலையில 2026ல இருக்க போறாங்க. 2026 வருஷம் ஓவராலா உங்களுக்கு கரியர் குரோத் தரக்கூடிய வருடம். வாழ்த்துக்கள் நேயர்களே. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.